Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம அட்சய திருதியை அன்று தெரியாமல் கூட இதையெல்லாம் செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அட்சய திருதியை அப்படின்னாலே நிறைய பேர் தங்கம் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, சாமி கும்பிட்றது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். ஆனால் சில செயல்களை இந்த அட்சய திருதியை அன்னைக்கு செய்யக்கூடாது. அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் அட்சய திருதியை நாள் தங்கம் வாங்க நல்ல நேரம், அட்சய திருதியை அன்று இந்த இரண்டு தீபங்கள் ஏற்றி இந்த பூஜைகளை செய்தால் வருடம் முழுவதும் தங்கமழை பொழியும், செல்வம் சேரும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். அது மாதிரியே அட்சய திருதியை அன்று இந்த குறிப்பிட்ட நேரத்தில் குண்டுமணி தங்கம் வாங்கினால் கூட இருநூறு மடங்கு தங்கம் வருடம் முழுவதும் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். அடுத்ததாக அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்க முடியாதவர்கள் இந்த வெள்ளை தங்கத்தை வாங்குங்கள், தங்கம் தவிர வேறு என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படின்னு ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து நம்ம சேனலில் எண்டு காலில் கொடுக்குறேன், பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த அட்சய திருதியினாலே நம்ம வந்து தங்கம் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நம்ம வந்து ஆசைப்படுவோம். ஆனால் நம்ம செய்யக்கூடிய சில செயல்கள் இருக்குது, செய்யக்கூடாத சில செயல்களும் இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்சய திருதியைக்கு நீங்கள் வந்து இந்த பொருட்கள் வாங்குவதை விட தானம் செய்வது மிக பல மடங்கு பலன்களை உங்களுக்கு வந்து கொடுக்கும், புண்ணியங்களையும் கொடுக்கும். சாதாரண நாளில் தானம் செய்தாலே நமக்கு பல நன்மைகளை கொடுக்கும். இந்த அட்சய திருதியை நாளில் நம்ம செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் பல மடங்காக பெருகும் அப்படின்றதுனால இந்த நாளில் நீங்கள் தானம் செய்வது உங்களுக்கு பல மடங்கு அதுக்கு உண்டான பலன்களை கொடுக்கும். தானம் கொடுக்கணும் அப்படின்னா என்ன வேணாலும் நீங்கள் வந்து தானம் கொடுக்கலாம். சாப்பாடு கொடுக்கலாம், தண்ணீர் தானம் கொடுக்கலாம், ஏழை எளியவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்களை தானமாக கொடுக்கலாம். நீங்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ, என்ன உங்களால் கொடுக்க முடியுமோ, ஒரு அரை கிலோ பச்சரிசி வாங்கி உங்களால் கொடுக்க முடியும்னா கொடுங்க. அதே போல் பருப்பு, இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. அவங்க உங்களால் என்ன செய்ய முடியுமோ, பண உதவியாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். மொத்தத்தில் நீங்கள் தானம் செய்ய வேண்டும், அதுவும் உண்மையாகவே கஷ்டப்படுகின்ற அந்த ஏழை எளியவர்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, கடன் வந்து அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்காதீங்க. ஏன்னா நீங்கள் கடன் வாங்குவது அப்படின்றது அடுத்தடுத்து கடன் வாங்குகிற மாதிரி ஆயிரும். நம்ம ஏற்கனவே இருக்கிற கடனே நம்மளால் தீர்க்க முடியாது. அதை போய் போய் இந்த ஒரு நாளில் வாங்கி மேலும் மேலும் அந்த கடனை வந்து நீங்கள் அதிகரிச்சுக்கிட்டே போகாதீங்க. அதனால் இந்த ஒரு நாளை வந்து நீங்கள் தள்ளி போடுங்க. அது பேங்க் லோனாக இருக்கட்டும், வட்டிக்கு வாங்குறதா இருக்கட்டும், பக்கத்தில் ஒரு கைமாத்தா வாங்குறதா இருக்கட்டும், எப்படி வாங்கினாலும் சரி, கடன் மட்டும் நீங்கள் அன்னைக்கு வந்து வாங்கிடாதீங்க. அது பொருளாகவும் இருக்கலாம், பணமாகவும் இருக்கலாம். கடன் வந்து அந்த அட்சய திருதி அன்னைக்கு வாங்காமல் அடுத்த நாள் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து அடுத்தவர்கள் மனம் புண்படியா புண்படும்படியாக நீங்கள் வந்து பேசிடாதீங்க. அன்னைக்கு கோபப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது. இப்போது ஒரு பக்கத்து வீட்டில் கூட ஒரு பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்து பண்ண போகிறோம் அப்படின்னா அதை கூட நீங்கள் அடுத்த நாள் தள்ளி வைக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பேச போய் அது பிரச்சனையாக மாறி பெரிய பிரச்சனையாக அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு முடிவே கிடைக்காது. அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. நிதானமாக இருங்கள். பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குங்கள். அது பல மடங்கு உங்களுக்கு புண்ணியத்தையும் பலன்களையும் அள்ளி கொடுக்கும். பெரியவங்க மனசு கோணாதபடி நடந்துக்கிறங்க. பெரியவங்களை அன்னைக்கு வந்து நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்க காலில் விழுந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குனீங்கன்னா அந்த வாழ்த்து அப்படின்றது பல நூறு மடங்காக உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியை அந்த ஆசீர்வாதத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதனால் இதையும் வந்து செய்யுங்க. அடுத்ததாக என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் போவதை நீங்கள் தள்ளி போடலாம். ஒரு எமர்ஜென்சி அப்படின்றத தவிர்த்து விட்டு மற்றபடி சாதாரணமாக அந்த செக்கப்போ வேறு காய்ச்சலுக்கு பார்க்குறது இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக அன்றைய தினம் ஹாஸ்பிட்டல் போகாதீங்க. அது தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து போகிற மாதிரி ஆயிரும். அதனால் இந்த அட்சய திருதி அன்னைக்கு அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் போகிறத நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், எமர்ஜென்சியை தவிர்த்து. அதற்காக ஒரு ஆபத்தான கட்டத்தில் நம்ம கண்டிப்பாக போய் போய் தான் ஆகணும். அதை வந்து நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டாம். மற்றபடி சாதாரணமாக ஹாஸ்பிட்டல் போவதை வந்து அன்றைக்கு வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு நல்ல செயல்களை செய்யுங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. பசுமாட்டிற்கு ஏதாவது செய்யுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க. எல்லார்ட்டையுமே ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியாக பழகுங்க. அன்னைக்கு வந்து உங்கள் உங்கள் குடும்பத்திற்கு ஒரு நேரம் ஒதுக்கி வெளியில் கூட்டிகிட்டு போங்க. அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எப்போவுமே உங்களுக்கு வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் சந்தோஷம் பெருகிக்கொண்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரியான நல்ல காரியங்களை செய்யுங்கள். கோவப்படாதீங்க, சண்டை போடாதீங்க, வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க. இந்த நாள் வந்து நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப கிடைக்கும். அப்போது நீங்கள் அன்னைக்கு சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அந்த சந்தோஷம் உங்களுக்கு திரும்ப திரும்ப கிடைக்கும். பல மடங்காக அந்த சந்தோஷமும் அந்த மகிழ்ச்சியும் உங்களுக்கு பெருகி கொண்டே போகும். அதனால தான் இந்த அட்சய திருதி அன்னைக்கு என்ன செய்தாலும் அது வந்து உங்களுக்கு பெருகி கொண்டே போகும் அப்படின்னு சொல்கிறதுனால தான் தங்கம் வந்து மக்கள் வந்து விரும்பி வாங்குறாங்க. சரி, தங்கம் வாங்கினா நம்மளுக்கு வந்து தங்கம் பெருகிக்கிட்டே போகும் அப்படின்னு. தங்கம் மட்டும் பெருகுனா சந்தோஷம் வராது. நம்ம வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் என்றென்றும் பெருகி கொண்டே இருந்தால்தான் நம்ம வந்து நிம்மதியாக இருக்க வேண்டும். அதனால் அதற்குண்டான செயல்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இதை பாருங்கள். தான தர்மங்கள் செய்யுங்கள், ஏழை எளியோருக்கு உதவி செய்யுங்க.
உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. பெரியவங்களை மதித்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிறங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் அது வந்து உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டே இருக்கும், பெருகி கொண்டே இருக்கும். இந்த அட்சய திருதியைக்கு இது மாதிரி பல பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.